Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், மத்திய அரசின் கீழ் செயல்படும் UCO வங்கியில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளூர் வங்கி அதிகாரி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பேங்க் ஆஃபீஸருக்கு வந்து மகாராஷ்டிராவில் வந்து அந்த பிரிவில் மகாராஷ்டிராவில் 70, குஜராத்தில் 57, கர்நாடகாவில் 35, அஸ்ஸாமில் 30, கேரளா 5, ஆந்திரா தெலுங்கானா 10 உட்பட மொத்தம் 250 காலி இடங்கள் உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் வந்து காலி பணியிடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தகுதி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வயசு வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். 1/1/2025 மணி சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, நேர்முக தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு மையம் சென்னை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க முறை ஆன்லைன் தான். விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 850 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 175 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 5/2/2025 சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ucobank.com அப்படின்ற வெப்சைட்டை போய்ட்டு நீங்கள் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா recruitment of local bank officer 2025-26 சொல்லியிருக்காங்க. So online registration of application and payment of fees from 16/1/2025லேருந்து 5/2/2025 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேகன்சிஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேட்டகரி வைஸும் வேகன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ ஸ்கேல் வந்து கொடுத்துருக்காங்க, பே ஸ்கேல் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேட்டகரி வைஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அண்ட் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை ஆன்லைனில் நீங்கள் 5/2/2025க்குள்ளே சப்மிட் பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.